உறவுகள், நட்புகள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு சின்ன பதிவு. நம்ம தம்பி ராகுல் டிக்கி இந்த வீடியோவில் பார்க்குறீங்களே, அவர் தான் வந்து விபத்தில் காலமாயிட்டாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் கேள்விப்பட்டேன். உண்மையாகவே அது பொய்யா இருக்கக்கூடாதுன்னு ஒரு நிமிஷம் கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஆனால் அப்புறம் நியூஸில் வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மனசு சங்கடமாயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக எல்லாரையுமே சிரிக்க வச்சார். யாராலையும் எல்லாரையும் சிரிக்க வைக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் அழகாக வச்சுருக்காங்க. அவர் உண்மையிலேயே நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இப்போ ஒரு பெரிய சோகத்தில் மூழ்கடிச்சு போயிட்டார். அவரோட இரங்கல் வந்து எனக்கு ரொம்ப வேதனை தருது. எனக்கே அப்படி இருக்குன்னா அவங்க அம்மா, மனைவி, சொந்தம் பந்தம் எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? அவங்களுடைய அவங்க எல்லாருக்கும் என்னோடய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து சொல்கிறேன், சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் தான். எல்லோரும் வந்து ஹெல்மெட் போடுங்க வண்டியில் போகிறப்ப. ஏன்னா வந்து உயிர் வந்து நமக்கு எல்லாமே வேல்யூவானது. எல்லாமே இப்போ காது ரெண்டு, கண் ரெண்டு, கால் ரெண்டு, கை ரெண்டு, எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஆனால் இதயம் மட்டும் ஒன்று தான் இருக்குது. அதில் தயவு செய்து எல்லோரும் வந்து உயிரை வந்து ஒரு பெருசாக எல்லாம் பொருட்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி செயல்படுங்க. அவசியம் ஏற்பட்டால் ஃபோன் ரொம்ப அவசியமாக பேசியே ஆகணும்னா ஓரமாக நின்று பேசுங்க. ஏன்னா நான் வந்து நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இது வந்து என்னோடய வேண்டுகோளாக புரிஞ்சு நடந்துக்குவாங்க. என்ன சொல்கிறதுன்னு என்னால் தெரியல. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு மனசு ரொம்ப ஃபீலாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.